Assalamu Alaikum. நம்ம முட்டை சாம்பார் எப்படி வைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. சிறுபருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிறுபருப்பு எடுத்துக்கிறோம். சிறுபருப்பு, துவரம் பருப்பு, எது வேணாலும் எந்த பருப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். சிறுபருப்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறையா உரித்து வச்சு போட்டுக்கிறோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நிறையா போட்டால் தான், சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், தக்காளி, 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு நிறையா கை நிறையா உரித்து பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. 3 ஸ்பூனு பொடி போட்டுக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச பொடி தான் போட்டுக்கிறேன். நீங்கள் சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி போட்டுக்கிறலாம். வீட்டில் எல்லாமே சேர்த்து நான் அரைச்சிருக்கிறேன், அதனால் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் விட்டுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறேங்க. நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டா தக்காளி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு குக்கர் மூடியை போட்டு வச்சுட்டா ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா இது மாதிரி குழம்பு மாதிரி வந்துடும். குழம்பு மாதிரி வந்தோடனே கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து அதை கொஞ்சம் அதோட கலந்துக்கிறோங்க. கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு, எந்த அளவு நமக்கு உப்பு தேவையோ பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு 5 முட்டையை எடுத்து 5 முட்டை ஊற்றி, உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை ஊற்றிக்கிறங்க. 5 முட்டை இருக்குது. 5 முட்டையை ஒன்றா உடச்சி அது உள்ளே ஒவ்வொரு பக்கமாக ஊற்றணும். கரண்டியை விடாமல் ஒவ்வொரு பக்கமாக ஊற்றணும். 5 முட்டையை 5 பக்கமாக ஊற்றணும். ஒவ்வொரு பக்கமாக ஊற்றிட்டு அப்புறமா கடாயை வச்சு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டை தட்டி போட்டுக்கிறோங்க. 2 காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்து நல்லா வறுத்துட்டு அதில் ஊற்றி கரண்டி விடாதீங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே 10 நிமிஷம் தான் கரண்டி விடணும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கிற குழம்புல தூக்கி ஊற்றணும். இல்லைன்னா அந்த இடத்துலையே அப்படியே முட்டையெல்லாம் வெந்திருக்கும். கரண்டி விட்டால் எல்லாம் இதாயிரும். சோத்தில் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய் விட்டுக்கிறலாம். நாங்கள் முருங்கைக்கீரை செஞ்சோம், சாப்பிட்டோம் மதியம். கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காக வேலை முடிஞ்சிடும். 2 கிழங்கு இருந்துச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. ரவளை கிழங்கு மேலே உள்ள தொலியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடாயில் எண்ணெயை விட்டு செதுக்கி விட்டோம்னா உள்ளே போய் நல்லா எல்லாம் வெந்து வந்துடும். நல்லா செதுக்கி விட்டோம்னா வெந்துடும். சரி, தனியாக தட்டில் வச்சு கூட செதுக்கி அள்ளி போடலாம். நல்லா வெந்துடும். வெந்தப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அப்புறம் இந்த மாதிரி இருந்தவுடனே கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாயந்தரம் ஸ்நாக்ஸு சாப்பிட்டோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Alaikum. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது.